உள்ளே போய் எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கு, எந்தெந்த பானையில் குஞ்சு இருக்குது, முட்டை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
P C S Allrounder YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னாக்க, நம்ம லவ் பேர்ட்ஸ் கூண்டை ஓரலாக பார்த்துட்டு இன்ட்ரோலேயே பார்த்துருப்பீங்க, பானையில் எத்தனை முட்டை எத்தனை குஞ்சு இருக்குது அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இதான் நம்ம கூண்டு எப்படி இருக்குது பாருங்கள் வியூ. இது வந்து பாதி குஞ்சு பொரிச்சிருக்கு, பொரிச்சு வெளில வந்திருக்கு. இதில் பாதி குஞ்சுங்க பொரிச்சு வெளியில் வராமையும் இருக்குது, முட்டை வச்சிருக்கு. வாங்க உள்ளாரையும் போய் நான் சுற்றி காட்டுறேன். இருந்தாலும் வெளியில் ஒரு பார்வை பார்த்துட்டு போனால் உங்களுக்கும் தெரியும்.
வந்துட்டாயா வந்துட்டாயா, கழுகுக்கு மூக்கு வருத்த மாதிரி வந்துட்டாயா, நீ என்ன கொஞ்சம் வரச்சுக்கையா.
பார்த்தீங்கன்னாக்கா லவ் பேர்ட்ஸ்லாம் பயத்தில் இருக்கும், ஆள் உள்ளே வந்துட்டான்னு. இப்போ வந்து உள்ளார போய் கேமராவில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் வியூ பாயிண்ட்.
இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
இப்போ நம்ம ஒவ்வொரு பானையாக பார்க்கலாம் எத்தனை குஞ்சு பிடிச்சிருக்குன்னு. இது ஃபஸ்ட்டு பானை. இதில் வந்து ஒரு சிக்கு இருக்குது, ஒரு முட்டை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே பானையில் வந்து இந்த பானையில் அதோட அம்மா உட்காந்துருக்கு. ரெண்டு குஞ்சு இருக்குங்க. ஒரு முட்டை அது பொரிக்காது, பழசா போச்சு, அது பொரிக்க வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் சிக்கும் கொஞ்சம் நல்லா க்ரோத்து வளர்ந்துருக்கு. அடுத்த பானையை பார்க்கலாம். இந்த பானையில் பார்த்தீங்கன்னா நாலு முட்டை இருக்குது. நாலு முட்டையில் ஒன்று தான் நல்லா ஒயிட்டாக இருக்குது, மீதி மூணு டவுட்டு தான். அடுத்த பானையை போவோம். இந்த பானையில் பார்த்தாக்க இந்த ப்ளூ கலராக இருக்கிறது இதுதான் ஃபீமேலு, இதுதான் அம்மா. அந்த எல்லோ கலராக இருக்கே அதான் சிக்கு. நல்லா சைஸ் வந்துருச்சு. இன்னும் ஒரு நாலு நாளில் வெளில வந்துடும் இந்த எல்லோ கலரு, அதான் சிக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடுத்த பானைக்கு போகலாம். இந்த பானையில் அவ்வளோதான். அடுத்து மே பானைக்கு போவோம். இந்த மேலே உள்ள பானையில் பார்த்தீங்கன்னா மூணு எக்கு இருக்குது. அதில் ரெண்டு பழசு முன்னாடியே விட்டுருக்கும் போல இருக்குது, ஒன்று தான் புதுசு. பார்ப்போம். இந்த பானையில் வந்து ரெண்டு ஃபீமேல் சேர்ந்து ஒரு பானையில் முட்டை விடுது. ரெண்டு ஃபீமேல் சேர்ந்து ஒரு பானையில் முட்டை, ஒரு அஞ்சு முட்டை இருக்குது, அஞ்சு முட்டை இருக்குது. இது அடை காத்துக்கிட்டு இருக்கு. இது பார்க்கலாம் எத்தனை பொரிக்குதுன்னு அப்புறமா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். இந்த பானையில் பார்த்தீங்கன்னாக்கா சிக்கு இருக்குது. இது சிக்கு தான் எட்டி பார்க்குறது. எத்தனை ஒன்று ரெண்டா மூணில் போய் பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு இருக்குது.
மூணு பொரிச்சிருக்கு. மூணுமே சைஸ் நல்லா வந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வெளியிலே வந்துடும், பானையிலேருந்து வெளில வந்துடும். அதுங்களே நல்லா வளர்த்துருக்கு அவங்க அம்மா அப்பா. அடுத்ததை பார்ப்போம். இந்த பானையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிக்கு தான் இருக்குது. ஒரு சிக்கு. இதுவும் கொஞ்சம் சைஸ் வந்துருச்சு. இது வரத்துக்கு இன்னும் ஒரு ஒரு ரெண்டு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த பானையில் வந்து முட்டையும் இல்லை, ஒன்றும் இல்லை. அடுத்த பானைக்கு போகலாம். இந்த பானையில் வந்து ரெண்டு முட்டை இருக்குங்க. இந்த கூண்டுக்குள்ளே போய் வீடியோ எடுக்கிறதே கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா குச்செல்லாம் கட்டியிருக்கா அது மாதிரி. இந்த பானையில் ரெண்டு சிக்கு, ரெண்டும் ஒரே கலராக இருக்க மாதிரி இருக்குது, ட்விங்ஸ் மாதிரி இருக்குது. நல்லா க்ரோ வந்திருக்கு. இது வரத்துக்கு இன்னும் மூணு வாரம் ஆகும். அடுத்து இந்த பானையில் பார்த்தீங்கன்னா இந்த பானையில் ஒன்றும் இல்லைங்க, எம்டி. சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்து முட்டை விட ஆரம்பிக்கும். இந்த பானையில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு சிக்கு, ரெண்டு இல்லை இன்னொன்று இருக்குது உள்ளார. ஒன்று ரெண்டு மூணு சிக்கு இருக்குது, சைடில் இருக்குது. இந்த காட்டுறேன், நல்லா காட்டுறேன் இருங்க. தெரியுதான்னு தெரில உங்களுக்கு. இங்கே பாருங்க தெரியுது, மூணு சிக்கு இருக்குது இந்த பானையில். ஒன்று நல்லா பெருசாக வந்துருச்சு, ரெண்டு வந்து கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது, அது பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கூண்டை சுற்றி பார்த்தாச்சு. பானைகள்லையும் என்னென்ன முட்டை இருக்குது இல்லை, குஞ்சு எத்தனை இருக்குது இல்லைன்னு பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓவராலாக அப்படியே சுற்றி காட்டுறேன். நம்ம பேர்ட்ஸ் எல்லாம் பாருங்கள் நல்லா இருக்கான்னு. நீங்கள் யார் யார் இது மாதிரி லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெட்ஸில் அவர் யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஷேர், லைக், கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you friends.